கோவையில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி திமுக, காங்கிரஸ் கட்சிகளை கடுமையாக விமர்சித்தார். திமுகவின் ஊழலுடன் கூடிய காட்டாட்சி மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் கருணை ஆட்சி ஆகிய இரண்டு வாய்ப்புகள் தமிழக மக்கள் முன் இருக்கிறது என்றார். எதிர்க்கட்சிகளுக்கு அவர்களின் சுயலாபம் மட்டுமே அரசியல் இலக்கு. சட்டைப்பையை நிரப்பிக் கொள்ளவே அவர்கள் ஆட்சிக்கு வர நினைக்கிறார்கள். ஊழல் செய்து கொள்ளையடிக்கவே மூளையை திமுக பயன்படுத்துகிறது. திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் தமிழக மக்களுக்கு தொல்லைகள்தான் ஏற்படுகின்றன. குறிப்பாக பெண்கள்தான் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை திமுக எப்படி நடத்தியது என்பது எல்லோருக்கும் தெரியும். பெண்கள் மீதான திமுகவின் எண்ணத்தை அது காட்டுகிறது. ஜெயலலிதாவுக்கு தொல்லை கொடுத்தவர்களுக்கு திமுகவும் காங்கிரசும் வெகுமதி அளித்தார்கள். தமிழகத்திற்கான கட்சி என்ற அந்தஸ்தை திமுக இழந்துவிட்டது. திமுக கூட்டணியில் சிக்கல்கள் இருப்பதால் அவர்களால் நல்லாட்சியை தர முடியாது. திமுக மீண்டும் மீண்டும் குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வர நினைத்து தோல்வியடைந்துவிட்டது. தேசிய ஜனநாயக கூட்டணி குடும்பம் போல ஒன்றுபட்டுள்ளது. மாநிலம் வளர்ச்சி மற்றும் தேசிய நலன் மட்டுமே எங்கள் நோக்கம். தேவேந்திர குல வேளாளர் கோரிக்கையை பற்றி திமுகவும் காங்கிரசும் கவலைப்படவே இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணிதான் அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றியது என்று பிரதமர் மோடி பேசினார்.
DMK and Congress meetings are like corruption hackathons. Their leaders sit and brainstorm how to loot. Those who give most innovative ways are given posts and ministries. The opposition style of politics is based on bullying and harassing. Whenever DMK comes to power, they promote a strong man culture. In every district, they have anti-social elements who trouble innocent citizens.